thoothukudi மாவட்டம் ஆத்தூர் அருகே செல்வன் புதியனூரை சேர்ந்தவர் தான் மோகன்ராஜ். 45 வயசான இவர் ஆறுமுகநேரி அப்படின்ற ஏரியாவில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில் வந்து டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் நேற்று காலையில் வழக்கம் போலவே குழந்தைங்களை ஏற்றிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அந்த வேனில் கிட்டத்தட்ட 21 குழந்தைகளும் 5 ஆசிரியர்களும் இருந்திருக்காங்க. அப்போது ஆறுமுகநேரியுடைய ஒரு மசூதிக்கு பக்கத்தில் வேனை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டது. ஸோ உயிருக்கு போராடிய நிலையிலும் ஒரு அன்கான்சியஸ் கண்டிஷன்லையும் வந்து ஆப்போசிட்டில் வந்து எந்த ஒரு வண்டியிலையுமே மோதாமல் லெஃப்ட் சைடு திருப்பி லைட்டாக வேனை வந்து ஸ்லோ பண்ணி ஒரு சின்ன செவுத்து மேலே மோதி நிப்பாட்டுறாரு. அதோட அவருடைய உயிரும் வந்து பிரிஞ்சிருது. அவருடைய உயிர் போகிற அந்த நிலையில கூட வேனில் இருந்த அந்த மாணவ மாணவிகளோட உயிரை காப்பாற்றின செல்வராஜ் உடலை பார்த்து அந்த வண்டியில வந்த குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்கள்லாம் வந்து கண்ணீர் விட்டு அழுறாங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து ஆசிரியர்கள்லாம் ஆறுமுகநேரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே தகவல் அனுப்பி உடனே ஆறுமுகநேரி போலீஸார் வராங்க. வந்து அவருடைய உடலை வந்து கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த தகவலை கேட்ட அந்த ஊர் மக்கள் அனைவரும் அவருக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க இந்த சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க.
போல செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோக்கள்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இம்பார்ட்டனாக பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி எனபிள் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் நம்ம சேனலில் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். So thank you for வாட்சிங்.